வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, சைல பார்த்தா குப்பை மேடும்.
போறா போறா.
குட்டி கையால் தட்டினால் குதித்து ஆடும் பந்து.
யார் குலைக்கிறது? யார் குலைக்கிறது? யார் குலைக்கிறது? இல்ல டொனியா? அவர்கிட்ட பேர் டொனியா? நல்ல பேர் டொனி. சரி ஓகே, உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அவர். என்ன எல்லாம் கதைப்பாரு உங்களோட? டொனி இருக்கா தானே, உங்களோட ஃப்ரெண்டு தானே, உங்களோட என்ன எல்லாம் கதைக்கிறார் சொல்லுங்க. நிறைய ஃப்ரெண்டாக இருக்கா உங்களுக்கு? நிறைய ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு? ஆடா சரி, பிள்ளைக்கு என்ன பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க, பேர்?
புகழினி. புகழினி.
புகழினி. ஆ அச்சா பேர் என்ன? யார் வச்சது இந்த பேர் பிள்ளைக்கு? யார் வச்சது?
அம்மா அப்பா.
அம்மா அப்பாவும் சேர்ந்து வச்சாங்களா? அப்ப புகழினி எப்பயும் புகழோடு இருக்கணும் அப்படியா? ஆ அப்ப நிறைய புகழ் வாங்கணும் என்ன, இகழெல்லாம் வாங்கக்கூடாது. நிறைய புகழ்ச்சி வாங்கணும். என்ன செய்யணும்? அச்சாவா படிக்கணும். நல்லா படிப்பீங்களா? ஆ நல்லா படிப்பீங்களா? என்ன பாடம் பிடிக்கும் பிள்ளைக்கு?
சுற்றாடல்.
சுற்றாடல். சுற்றுப்புறல நாங்கள் சுத்தமா வச்சிருக்கணும் என்ன, அதுக்கு முதல்ல நாங்கள் சுத்தமா இருக்கணும் அப்படி இல்லை? அப்படித்தானே? சரி, ஒரு அண்ணா ஒரு பாட்டு படிச்சு காட்டுங்க. நல்லா பாடுவீங்களாமே கேள்விப்பட்டாங்க, விசாரிச்சு கூட வந்து நாங்கள் நல்லா பாடுவீங்களாம், புகழினி நல்லா பாடுமா. புகழின பாட்டை கேட்டு தானா டோனி நித்திர கொள்றோம் இல்லையோ? அப்படித்தானே? வண்ண வண்ண
வண்ண வண்ண பந்து வாடின் வாயில் வந்து குட்டி கையால் தட்டினால் குதித்து ஆடும் பந்து.
எங்க வந்த காணையில உங்கள்ட்ட பந்து இருக்கா? பந்து இல்லாம பந்து பாட்டு பாடுறது என்னடாப்பா இது? சரி, அடுத்த முறை வரைக்கும் அண்ணா பந்து வாங்கிட்டு வரேன் பிள்ளைக்கு. ஓகேயா? ஓகே, நீங்க வேற என்ன பாட்டு படிச்சாலும் அது என்ன சாமானோ நான் வாங்கிட்டு வரேன். Okay deal right. ஃபர்ஸ்ட்டுக்கு பிள்ளைக்கு ஒரு வடிவான கேக் பிடிங்க பிடிங்க பிடிங்க. வாவ், ஒரு அச்சா கேக் வந்திருக்கு. என்ன பிளாக் அண்ட் ஒயிட்ல என்ன சாக்லேட் வேணலாம் ரெண்டும் மிக்ஸ் ஆகி வந்திருக்கு அப்படியா? ஆ அப்போ நீங்கள் வெட்டி உங்களுக்கு எந்த கேக் பிடிக்கும்னு அண்ணா தெரியாது, அதனால தான் ரெண்டு கலர்லேயே கொண்டு வந்துட்டோம். பிடிச்சிருக்கா? கேக் வெட்டிட்டீங்களா நீங்கள்? ஆல்ரெடி வெட்டிட்டீங்களா? யார் வெட்டினாங்க பிள்ளை கேக்கு? யார் வெட்டினது கேக் பிள்ளைக்கு? எல்லாம் சேர்ந்து வெட்டிட்டாங்களா?
சேர்ந்து
ஏன்னா அவசரப்பட்டு நாங்கள் வாரத்துக்கு முதல் எங்களுக்கு தான் தெரியாது நீங்கள் வெட்டுவீங்களான்ட்டு. நாங்கள் நினைச்சோம் ஆறு மணி ஆகும் ஆக்க மாட்டேன்னு. இப்போ எங்க அண்ணா கேக்
பிடிங்க.
முடிஞ்சு.
ஃபர்ஸ்ட் டைம் நான் கேள்விப்படுறேன் வெட்டின கேக் அப்படியே கிடக்கும் பத்து நாள் ஆனாலும் வீட்டை. உங்கள்கிட்ட முடிஞ்சோன்றியல் சாப்பிட்டீங்க அவ்வளோது ஒன்றுமில்லையே. அந்த மட்டை அதுவும் சாப்பிட்டீங்க வெட்டி. இந்த கீழே ஒரு மட்டைன்னு வருமாப்பா இந்த மட்டை.
ம்.
சரி ஓகே. அப்ப பிள்ளை கேக்கோட சேர்த்து சாக்லேட் பாஸ்கெட் வந்தது. மிக்கி மாமா தருவாரா? கொடுங்க மிக்கி மாமா, வேண்டுங்கோ. சரி இங்கே அழிஞ்சு லேப்பம் லேப்பம். வாவ், அப்ப அதுக்கு நிறைய சொக்கா இருக்கு. என்னடா உங்களுக்கு வடிவான பல்லு கிடக்கல்லே, அச்சா பல்லு இல்லை, எல்லாம் குண்டி குண்டி பல்லு குட்டி இல்லை, அணில் குஞ்சு மாதிரி என்ன. அப்ப நிறைய சாப்பிட்டா பல்லு கொட்டிடும், சூத்த வந்துடும். என்னடா அண்ணாக்கு தான் வேணும். தரமாட்டீங்களா? அண்ணாக்கு தரமாட்டீங்களா? அண்ணா தரமாட்டீங்களா?
தருவேன்.
ஆ வெரி குட். சரி மிக்கிக்கு வேண்டாம், மிக்கி குளப்படி சொல்லிட்டு இருக்கிற ஒரே ஒரே ஆட்டம் தான் அவர் வேலை. ஆடாத நில்லண்டா ஆடம் ஆடிக்கொண்டே இருப்பேன். சொல்லலையே காட்டிக்கு நான் கொடுக்கூடானே, அப்படித்தானே? ஆ அப்ப அடுத்தது பிள்ளை ஆடுமா? என்ன ஆடுவீங்களோ? சொல்லலையே காட்டிக்கு ஒன்றும் தர மாட்டோம் நாங்கள். ஆற கண்டு பக்கம் ஆற கண்ணாச்சு பக்கப்படுறீர்கள்? மிக்கிய கண்டே அல்ல இவரை கண்டு வைக்கப்படுறீங்களே, அக்கா கண்டு வைக்கப்படுறீங்களா? ஆரை கண்டு வைக்கப்படுறீங்க? அப்ப ஆரை கண்டு வைக்கம் அண்ணாவை கண்டா அப்ப ஆடுவீங்க என்ன? சரி ஓகே. சாக்லேட் பாஸ்கெட் பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு? சூப்பர். அதே மாதிரி ஒரு பெரிய பண்டலா ஒன்று வந்தது. மிக்கி கொடுங்கோ. சரி என்னன்னு தெரியல, வாங்குங்க பாப்போம். பாரமா இருக்கா? இதுல வைங்க வைங்க. சரி இதுல வச்சுட்டு ஒவ்வொன்றா உடைச்சு பாப்போமா. என்ன இருக்கு சொல்லுமா? உள்ள இல்லை உள்ள என்ன இருக்கு? வெளியே கூட கிடக்கு. மழையில பெய்யுது. பிள்ளைய வந்து மழைக்குள்ள நனைய வேணாமாம், குடையை பிடிச்சு கொண்டே போகட்டான். அதே சிலது கருப்பு கூட பிடிச்சா அப்படி முன்னுக்கு மாதிரியே ஒன்றும் தெரியாதுல்லே. அதனால தான் இது கொண்டு தான் டிரான்ஸ்பரண்ட் கூட தெரியும் அப்படியே. என்ன கூட இருக்கா பிள்ளைகிட்ட கிடக்கு. அப்ப அந்த கூட எனக்கு தாரியலே, பிள்ளைக்கு புது கூட வந்ததில்லே, அண்ணா கூட இல்லாம ஓடுறேன் நனைஞ்சில்லே போறேன் தாங்க என்ன. ஓகே அச்சா பிள்ளை எல்லாம் கொடுக்குமே நல்ல பிள்ளை என்ன. சரி சூப்பர். அப்ப உடைச்சு பாருங்க என்ன உள்ள உடைச்சு உடைச்சு பாருங்க பாப்போம். வாவ் சரி சூப்பர். நல்லா என்ன கூட. ஓகே தாங்க இங்க வைப்போமா. ஓகே அடுத்தது பாருங்க. ஏதோ வருது, என்னமோ வருது. ரைட் நான் பாருங்க என்னது?
பேக்.
வா ஒரு அழகான பேக். என்ன பேக் பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு? என்ன யார் இது? ரெண்டு பேர் நிக்கணும். சரி இது வந்து புகழணி வைப்போம். ஏன்னா உங்களோட கலர்ல உடு போட்டிருக்கா, இது புகழணி. அப்ப இது யாருது?
புகழினிக்கு தங்கச்சி இருக்கா? அக்கா இருக்கா? இதுல நிக்கிறதா இது மச்சாளா? அப்ப அதுதான் இது. இது புகழினி, இது மச்சாளா? ஓகே சரி, ஓகே ரைட். இப்ப பேக் வந்துடல பிள்ளைக்கு. பேக் மட்டும்தான் இருக்கா இல்ல பேக்குள்ளே தான் இருக்கா? நீங்க பாக்கல, திறந்து பாக்கல. இந்த சிப் இந்த சிப் இது வந்து பாருங்க. ஆ இந்த இந்த இது இது இதை தான் திறக்கணும். பாருங்க என்ன இடக்குள்ள.
இவன் பாக்ஸ்.
ஆ உள்ளேயும் ஒரு கிஃப்ட் வந்திருக்கு. என்ன பிள்ளைக்கு அழகான ஒரு தண்ணி போத்தல். அதே மாதிரி நீங்க சூடா சாப்பாடு கொண்டு போறதுக்கு ஒரு சாப்பாடு டிஷ். என்ன நீங்க ஸ்கூல் போறீங்களா? ரைட், சூப்பர். பிடிச்சிருக்கா எல்லாம்? அச்சா பேக் எல்லாம் மிக்கி அதுக்கு ஒன்றும் பெறா எடுக்கிற பிள்ளை என்ன? சரி நல்லா இருக்கா எல்லாம்? சரி, வந்த கிஃப்ட்ல எது ரொம்ப பிள்ளைக்கு பிடிச்சிருக்கு? எது பிடிச்சது? எது பிடிச்சிருக்கு கிஃப்ட்? ரிங் போத்தலா? சா அது சாப்பாட்டு ராணிய நீ. அப்ப அப்ப ஏன் இது பிடிச்சிருக்கான்னு சொல்றீர்கள்? சொல்லுங்க, என்ன காரணம்? என்ன காரணம்? ஏ நல்லா இருக்கா அது பார்க்க? Nice food. Okay, ஒருத்தரையும் காணையிலே. சரி ஓகே ரைட். அப்ப இப்ப இவ்வளவு கிஃப்ட் பிள்ளைக்கு வந்ததில்ல. அப்ப எங்களை அனுப்பி இந்த மாதிரி பிறந்த நாள் பிள்ளைக்கு, அடே ரோனி, ரோனியா ரோனியா டோனி சொல்லுங்க அமைதியாக சொல்லி கடிச்சு, நான் ரொம்ப மோசம், நான் ஏன் விட கடிச்சு விட்டுறேன் டோனி.
டனி.
அப்புறம் சொல்லுங்க, மீ காக்க சொல்லுங்க, சொல்லுங்க டோனியை கத்தாத சொல்லுங்க, சொல்லுங்களேன் டோனியை கத்தாதீங்க, கேட்காதா? சரி ஓகே. அப்ப டோனியை நான் புறா மாறுதல் அவரோட கை கை தான் மூணும். ரைட். அப்ப பிள்ளைக்கு யார் இப்படி எங்களை அனுப்பி விட சொல்லுங்க?
கிறிஸ்துமத்தி.
யாரு?
கிறிஸ்துமத்தி
ஆர் கிருத்தி மச்சி?
மட்டக்களப்புல இருக்கிறா.
வெளிநாட்டுலயோ?
மட்டக்களப்புல இருக்கிறா.
மட்டக்கள மட்டக்களப்புல வந்த இவ்வளவு கிஃப்ட்டும் ஏன் சொன்னோம் கிருத்தி கிஃப்ட் அனுப்புறேன்னு சொல்லி.
இல்ல,
அப்ப அப்ப ஏன் கிருத்தி மச்சி சொல்றீங்க?
அம்மா தான் சொல்ல சொன்ன.
அம்மா சொன்னுவாவே. எந்த அம்மா? ஆர் அம்மா? அம்மா சொன்னோம் கிருத்தி மச்சி அனுப்புறேன். ஆ ஆனா கிருத்தி மச்சி அனுப்பலையே. எங்களை அனுப்பினது கிருத்தி மச்சி இல்ல, வேற ஒரு ஆள். ஆனா அம்மா உனக்கு இருக்கு போய் சொல்லுங்க, யார் அனுப்பினது? எங்களை கிருத்தி மச்சி அனுப்பலையே, வேற ஒரு ஆள் தான் அனுப்பினது எங்களை. யார் அனுப்பினது?
கவிதா.
கவிதாண்டி எங்க நிக்கிறா?
யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணத்திலேயே. யாழ்ப்பாணத்துல தான் கவிதா தானே வந்துருப்பாவே. கவிதாண்டியும் இல்ல, வேற யாரு? சரி, நீங்க அண்ணா இன்னொரு பாட்டு படிச்சு காட்டுங்க, நான் யாருன்னு சொல்றேன். இன்னொரு பாட்டு படிச்சு காட்டுங்க. நீங்க படிக்கிற பாட்டுல மிக்க சும்மா ஆடணும், எல்லாம் ஓடணும். ஹெல்ப்புக்கு மச்சி எங்க கூடுவா? மச்சி மச்சி விரல் முடியல அப்புறம் பாடுறது.
காத்து மேல காத்து கீழே காத்து செல்ல காத்து ரயில வீட்டு மேல காத்தடிக்கு காத்து ரொம்ப நாத்தடிக்குது. சைல பார்த்தா குப்பை மேடுமா மேடுமா. அஜ கடிக்குது பிரியாணி அஜ கடிக்குது பிரியாணி. கச்சா மேல கைட்டு கைட்டுமா கைட்டுமா. போலீஸ் மாமா கெஞ்சா விட்டாரா?
ஓ, இவ்வளவு வரி பாடம் எனக்கே பாடம் இல்லையே. காத்து மேலே நல்லா பாடுறீங்க, சூப்பர். வருங்காலத்துல என்ன ஆக போறீங்க? பாடகி ஆக போறீங்களா? பின்னணி பாடகி? உண்மையாவே? அப்ப நீங்கள் எடுக்க போற பாடம் இசையே. வளர்ந்து என்ன ஆக போறீங்க? Police, doctor, teacher?
Teacher.
Teacher அடிக்க போறீங்க பிள்ளைகளுக்கு என்ன? இங்க வாடா, படியடா, பொப்பியடா, அப்படியே அப்படியே டீச்சர் படிப்பிக்கிறா பிள்ளைக்கு. டீச்சர் அப்படியே படிப்பிக்கிறவா? அப்ப இங்க வாங்கோ பிள்ளைகள், இருங்கோ பிள்ளைகள், நாங்க படிப்போம், அப்படியே படிப்பிக்கிறோவா? ஆ, அப்ப நல்ல டீச்சர் போட. சரி, ஓகே. அப்ப பிள்ளைக்கு யார் இவ்வளவு அனுப்பினு சொன்னால் மட்டக்களப்புல இருக்கக்கூடிய உங்களுடைய மச்சி. என்ன அவ உங்களை எடுத்து வளர்த்துவாவே? அப்படியே அவ தான் வளர்த்தவாண்டா? அப்படியே மச்சி தான் எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் வளர்த்துவான் பிள்ளைய, கொஞ்சி கொஞ்சி ஆசையா நல்ல பாசமா. ஆ, அப்ப மச்சி மிஸ் பண்றான், தனக்கு வெறியெல்லாம் போயிட்டான். மட்டக்களப்புல சரியான மழையா, அடக்கே இல்லாத அளவுக்கு மழையா சொன்னோம் அவன் மச்சி. ஆ, அப்ப அவ சொல்ல இல்லையே, புறா கேளுங்க வா. அப்ப அவ தான் எங்களை அனுப்பி இந்த மாதிரி பிள்ளைக்கு போய் சர்ப்ரைஸ் எல்லாம் கொடுத்துட்டு வாங்கன்னு அனுப்பிட்டான். ஹாப்பியா பிள்ளைக்கு? அப்ப என்ன சொல்ல போறீங்க மச்சிக்கு?
Thank you வச்சு.
சூப்பர். பிள்ளைங்கிஸ் பிள்ளைங்கிஸ் ஆத்தே, இது எனக்கு வந்துச்சு. மச்சி கொடுக்கல, நான் எடுத்துட்டேன். மச்சிக்கு மச்சிக்கு பிள்ளைங்கிஸுக்கு எல்லாம் பாடுங்க. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Pugazhini, happy birthday to you. ஊதுங்க ஊதுங்க. ஆத்தே.